புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. பல வருஷம் கழிச்சு நினைச்ச கனவு நிஜமா நடந்தா.
புரட்சி தமிழரோட எழுச்சி பயணத்துல இருபத்தி ஒன்பதாவது நாள் திருப்பத்தூர்ல பேசின எடப்பாடியார், திமுக கட்சி பத்தி மற்ற கட்சிகள்லாம் குறை சொல்ல நாட்கள் போக இப்ப திமுக பத்தி திமுக காரங்களே குறை சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதாவது சென்னை, காஞ்சிபுரம், மதுரை, திருநெல்வேலி இந்த மாவட்டங்கள்ல இருக்கக்கூடிய மேயர்கள் மேல பல குற்றச்சாட்டுகள் வந்திருக்கு. அந்த ஊர்ல இருக்கக்கூடிய திமுக கவுன்சிலர்களே ஒருமனதா தீர்மானம் எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ ரீசெண்டா கூட மதுரையில இருக்கக்கூடிய மேயரோட ஹஸ்பண்டை ஒரு சில குற்றச்சாட்டுகள் அடிப்படையில அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. இப்படிப்பட்ட ஒரு அவல் ஆட்சிக்கு கீழே தான் நம்ம எல்லாருமே வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி ஒரு காரசாரமான பேச்சை எடுத்து வச்சிருக்காரு. அது என்ன அப்படின்றத இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம்.
எல்லா இடத்திலையுமே ஊழல், ஊழல் இல்லாத துறையே இல்லை, எல்லா துறையிலும் ஊழல். ஒரே ஒரு உதாரணம், ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் என்று சொல்வார்கள். இன்றைக்கு மதுரை மாநகராட்சி, மதுரை மாநகராட்சியில நூத்தி ஐம்பது கோடி சொத்து வரியில ஊழல் செய்யப்பட்டதாக, முறைகேடு நடந்ததாக திமுக அரசாங்கம் இன்றைக்கு பல்வேறு தரப்பு அண்ணா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கட்சி, இப்படி பல கட்சிகள் ஆர்ப்பாட்டம் செய்ததின் விளைவு இன்றைக்கு வேறு வழி இல்லாம திமுக அரசாங்கம் அதிலே ஆய்வு செய்யப்பட்டு அந்த முறைகேடுகள் நடைபெற்றதாக அவர்களே ஒத்துக்கொண்டு பல அதிகாரிகள், மாநகராட்சியிலே பணிபுரிந்த பல அதிகாரிகள் இன்றைய தினம் சிறையிலே அடைக்கப்பட்டிருக்கின்றார்கள். அதே போல திமுக மண்டல குழு தலைவர்கள் ஐந்து பேர் ராஜினாமா செய்திருக்கின்றார். நிலைக்குழு உறுப்பினர் ரெண்டு பேர் ராஜினாமா செஞ்சிருக்கிறாங்க. இன்றைய தினம் மதுரை மாநகராட்சி மேயருடைய கணவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். மதுரையினுடைய மாநகராட்சி மேயர் அவருடைய கணவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். யாருடைய ஆட்சி? திமுக ஆட்சி. யார் ஊழல் செய்தது? திமுக. திமுக ஊழல் செஞ்சது உண்மைதானே? இந்த திமுக ஆட்சியில திரு Stalin தலைமையில் இருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழக அரசு தான் அந்த முறைகேடு நடைபெற்றதாக அறிவிக்கப்பட்டு அதிகாரிகள் கைது செய்யப்பட்டு சிறையில் இருக்கின்றார்கள். இன்றைய தினம் மேயருடைய கணவர் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருக்கின்றார். பல கட்சி சேர்ந்த திமுக கட்சி சேர்ந்த மண்டல குழு தலைவர் ராஜினாமா பண்ணியிருக்கிறாங்க. நாம சொன்னது உண்மைதானே? இதுவரைக்கும் நான் எல்லா கூட்டத்திலையும் சொல்லி வந்தேன், திமுக ஆட்சியில் ஊழல் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அந்த ஊழல் முறைகேடு அண்ணா திமுக ஆட்சி வந்த பிறகு அதை கண்டறிந்து உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று சொன்னவுடன் திராவிட மாடல் அரசு திமுக முதலமைச்சர் Stalin பயந்து போய் வேக வேகமா இந்த முறைகேடு நடைபெற்றது என்று ஒத்துக்கொண்டு அவருடைய ஆட்சியில அவருடைய கட்சிக்காரரையே கைது செய்கின்ற அவலம் தமிழகத்திலே அரங்கேறுகின்றது. ஆக எதிர்கட்சி சொன்ன குற்றச்சாட்டு உண்மையாகிவிட்டதில்ல, உண்மைதானே?
அதே போல திருநெல்வேலி மேயர் மேயருக்கும் திமுக கவுன்சிலருக்கும் பிரச்சனை, அங்கேயும் பங்கு பிரிவுல பிரச்சனை, நம்பிக்கையில்லா தீர்மானம் யாரு கொண்டாரா? திமுக கவுன்சிலரே நம்பிக்கையில்லா தீர்மானம் திமுக மேயர் மேல, திருநெல்வேலி மேயர் மேல கொண்டாடுறாங்க, அங்க ஊழல். அதே போல காஞ்சிபுரம், காஞ்சிபுரத்தில் இருக்கின்ற திமுக மேயர் மீது மேயர் மீது திமுக கவுன்சிலர்களே நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டாடுறாங்க. எதனால? அங்க பங்கு பிரிப்புல. ஆக திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே லஞ்ச லாவண்யம் ஊழல் முறைகேடு நடைபெற்றுள்ளதாக இந்த அரசாங்கமே ஒத்துக்கொள்கிறது. உண்மைதானே? சென்னை மாநகராட்சியில் மிக மிக கொடுமையானது. எப்படியெல்லாம் மக்களுடைய வரிப்பணத்தை திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம், திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த மாநகராட்சியில் இருக்கின்ற அந்த கட்சியை சேர்ந்த பொறுப்பாளர் கொள்ளையடிக்கிறார் என்பதை எண்ணி பாருங்க. இந்த டாய்லெட் சுத்தம் பண்றாங்க, கழிப்பறையை சுத்தம் செய்யறாங்க. அதுல ஒரு டாய்லெட் சுத்தம் செய்வதற்கு ஒரு டாய்லெட் சுத்தம் செய்வதற்கு ஒரு நாளைக்கு எட்நூறு ரூபாய். எங்கேயாவது அது கக்குசு, பச்சையா சொன்னா கக்குஸ், கக்குஸ் கழுவுவது கூட ஊழல் செய்த ஒரே அரசாங்கம் திமுக அரசாங்கம். கேடு கெட்ட அரசாங்கம், கேவலமா இல்ல? கக்குசுல போய் ஊழல் செய்கிற அரசாங்கம் தொடர வேண்டுமா? ஒரு டாய்லெட் சுத்தம் செய்வதற்கு எட்நூறு ரூபாய், ஆயிரம் கோடி ஊழல். சென்னை மாநகராட்சியில் ஆயிரம் கோடி இந்த டாய்லெட் சுத்தம் செய்வதிலே விடப்பட்ட டெண்டர்ல ஆயிரம் கோடி. இது பத்திரிகையில வந்திருக்குது. நாம சொன்னா கூட ஒத்துக்க மாட்டாங்க. ஒரு ஆங்கில பத்திரிகையில டைம்ஸ் ஆஃப் இந்தியா ஆங்கில நாளேடுல போட்டு கிளி கிளின்னு கிழிச்சு இந்த ஆட்சியை அசிங்கப்படுத்தி இருக்கிறாங்க. ஏன்னா நாம சொன்னா வேணும்னு அண்ணா திமுக எதிர்கட்சி edappadi palanisamy பஸ்ல போய் கத்தி கத்தி பொய்யா பேசுறான்னு சொல்றார். ஆங்கில நாளேடில் வந்த செய்தி இந்த ஊழல் அண்ணா திமுக ஆட்சி வந்த பிறகு சென்னை மாநகராட்சியில் நடைபெற்ற ஊழல்கள் முறைகேடுகளை கண்டறியப்பட்டு நடவடிக்கை எடுக்கப்படும். அதுபோல இன்றைக்கு தூய்மை பணியாளர்கள் போராடிட்டு வர்றாங்க. சென்னை மாநகராட்சியில் இருக்கின்ற தூய்மை பணியாளர்கள் அண்ணா திமுக ஆட்சியில் போராடினாங்க. அப்ப என்ன பண்ணாரு திரு Stalin? எதிர்கட்சி தலைவராக இருந்து அவளோட போய் அமர்ந்து டீ குடிச்சு திமுக ஆட்சி வந்தவுடனே உங்களுடைய கோரிக்கை நிறைவேற்றப்படும் என்று வாக்குறுதி கொடுத்து அந்த தேர் திமுக தேர்தல் அறிக்கையிலும் தூய்மை பணியாளருடைய கோரிக்கை ஏற்கப்படும் என்ற அறிவிப்பை கொடுத்துவிட்டு இன்றைக்கு தூய்மை பணியாளர்கள் பத்து நாட்களாக சென்னை மாநகராட்சிக்கு முன்பு போராட்டம் நடத்தி வருகிறார்கள். இன்றைக்கு கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்று தகவல். ஆக கொடுக்கப்பட்ட வாக்குறுதியை நிறைவேற்றாத ஒரே அரசாங்கம் திமுக அரசாங்கம். மக்களை ஏமாற்றுவதிலே, கவர்ச்சிகரமாக பேசுவதிலே திமுகவுக்கு நிகர் எந்த கட்சியும் கிடையாது. தேர்தல் வருகின்ற பொழுது அழகா பேசுவாங்க, அற்புதமா பேசுவாங்க, அப்படியே மக்களை நம்ப வைப்பாங்க, வாக்குகளை பெறுவாங்க, ஆட்சிக்கு வருவாங்க. வந்தவுடன் கொடுக்கப்பட்ட வாக்குறுதி காற்றிலே பறக்கக்கூடிய பறக்க விடக்கூடிய ஒரே கட்சி திமுக கட்சி.
தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. பல வருஷம் கழிச்சு நினைச்ச கனவு நிஜமா நடந்தாச்சே.